பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to AM world. நம்மள நிறைய பேருக்கு வந்து இருக்கிற பிரச்சனையே பார்த்திங்கன்னா, நம்மளுக்கு நிறைய விதமான தேவைகள் இருக்குது, ஹலாலான ஆசைகள் இருக்குது. அதை நம்ம தொடர்ந்து அல்லாஹ் கிட்ட dua கேட்டுக்கிட்டு தான் இருப்போம். ஆனாலும் பார்த்திங்க அப்படின்னா சீக்கிரமாக நம்மளுடைய துவாக்கள் வந்து கபூல் ஆகாமலே இருக்கும். நிறையா பேருடைய வருத்தமே இதுதான். நிறையா பேர் கமெண்ட்ஸ்லேயும் போடுறீங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம அதுக்காக தான் வந்து ஒரு அற்புதமான சலவாத்தை ஓத போகிறோம். இந்த சலவாத்து பார்த்தீங்க அப்படின்னா நான் முன்னாடியே நிறைய வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சலவாத்து அப்படிங்கிறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலே நம்ம சொல்கிற ஒரு துவாவாக நம்ம எடுத்துக்கலாம். சலவாத்து சொல்கிறது ஆக சிறந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேரை கேட்டாலே நம்ம சலவாத்து சொல்லணும் இல்லையா? அவ்வளோ மகத்தானது சலவாத்து. அதுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா சலவாத்து நம்ம ஓதுறதுனால ஒரு முறை நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலே சலவாத்து ஓதுனாலே 10 முறை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம மேலே சலவாத்து சொல்கிறானா. 10 விதமான நன்மைகளை நம்ம மேலே வந்து மலக்குகள் எழுதுறாங்க. சுபஹானல்லாஹ். அப்போ எவ்வளோ நன்மைகள் நம்ம வந்து சலவாத்து மூலயமா ஈண்டுக்கலாம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கட்டாயமாக நம்ம எல்லாருமே சலவாத்து ஓதணும். அது மட்டும் இல்லை, சலவாத்து ஓதுறதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தீய எண்ணங்கள், நம்ம பக்கத்தில் வந்து ஏதாவது தீய பிரச்சனைகள் இருந்தால் கூட சரியாகும். நம்ம சலவாத்து இங்கே ஓதுறதுனால நம்ம அண்டை வீட்டார்களுக்கு கூட பாதுகாப்பு கொடுக்குறானா அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா. சுபஹானல்லாஹ், அவ்வளவு சிறப்பு இருக்குது சலவாத்துக்கு. அது மட்டும் இல்லை, ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு பழமொழி இருக்குது. அதாவது குளிர்ந்த நீர் வந்து எப்படி நெருப்பு அணைச்சிடுமோ அந்த மாதிரி சலவாத்து வந்து நம்மளுடைய பாவங்களை அழிச்சிடும் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ், நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. நம்ம ஆஹராவில் வந்து ஆஹரத்தில் போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமா நம்ம கண்களால் அவங்கள பார்க்க முடியும், அவங்க நெருக்கத்தில் நம்ம நிற்க முடியும், ஹவுலுல் கௌதர் நீர் தடாகத்தில் நீர் வாங்கி பருக முடியும். அது மட்டும் இல்லை, இந்த சலவாத்தை கொண்டே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கேள்வி கணக்கு நாளில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிழல்ல நிற்கக்கூடிய பாக்கியம்லாம் நமக்கு கிடைக்குது. அதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த துனியாவிலையும் சரி ஆஹிராவிலையும் சரி சலவாத்து ஓதுறதுனால ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. அந்த வரிசையில் இந்த சலவாத்து நம்ம ஓதுறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்போவுமே சலாமத்தாகவும் நம்ம வீட்டில் என்னைக்கும் பரக்கத்து குறையாமலும் எப்போவுமே நம்மளுடைய கஷ்டங்களும் நம்மளுடைய நம்ம அதாவது நம்ம ஒரு வேலைக்கு போவோம், ஒரு பிரச்சனை வருது, ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அது உடனடியாக நீங்கிறதுக்கும் இந்த செலவாத்து நம்ம ஓதிட்டு போகிறது ஆக சிறந்த ஒன்று. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய கபரை கூட பிரகாசமாக்கிறோம் இந்த செலவாத்து நம்ம ஓதும் பொழுது. சுபஹானல்லாஹ், வறுமையே நம்ம வீட்டுக்கு வராது. நம்ம வீட்டில் வறுமை இருந்தாலும் வறுமை நம்மளை விட்டு போயிடும்.
நம்மளுக்கு எப்போவுமே செழிப்பான ஒரு வாழ்க்கையை அமைச்சு தரும் இந்த சலவாத்து. சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இப்பேற்பட்ட ஒரு மகத்தான சலவாத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அந்த சலவாத்து என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் வபாரிக் வ அக்ரிம் அலா சையீதுனா முஹம்மதின் சலாத்தன் தஷ்ரஹு பிஹா ஷத்ரி வ துஷஹலில் பிஹா அம்ரி வ துயஷிர் பிஹா அஷ்ரி வ தக்லி பிஹா வதரி வ தங்ஃபிரு பிஹா உதூரி வ தர்ஃபஹு பிஹா திக்ரி வ துஜ்பிரு பிஹா கஷ்ரி வ துங்னி பிஹா ஃபஹ்ரி வ துதுலு பிஹா உமூரி வ துனவ்விரு பிஹா கப்ரி வ ஸல்லல்லாஹு தஆலா வசல்லிம் அலா கைரி கல்கிஹி சையீதுனா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி அஜ்மஈன். இதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா, யா அல்லாஹ், எங்கள் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கண்ணியமும் பரக்கத்தும் சலாமும் சலவாத்தும் அருள்வாயாக. அந்த சலவாத்தின் பரக்கத்தால் என் நெஞ்சத்தை விசாலப்படுத்துவாயாக. என் கஷ்டத்தையும் மற்ற காரியங்களையும் லேசாக்குவாயாக. என் தேவைகளை நிறைவேற்றுவாயாக. என்னை மன்னித்து என் புகழை உயர்த்துவாயாக. என் கஷ்டங்களை அகற்றி என் வறுமையை போக்குவாயாக. என் ஹப்ரை பிரகாசமாக்குவாயாக. அந்த நபியின் மீது அல்லாஹ் சலவாத்தும் சலாமும் அருள்வாயாக. சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். எவ்வளவு நல்ல சலவாத்துன்னு பாருங்க. இதனுடைய பொருளை நம்ம கேட்கும் பொழுதே இந்த சலவாத்தின் மூலியமா நம்மளுடைய துவாக்களும் நிறைவேறுது. இந்த சலவாத்தை நம்ம ஒரு முறை தினமும் நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னாலே, அன்றாடம் ஒரு முறை நம்ம இதை ஓதிட்டு வந்தாலே நம்மளுடைய எல்லா துவாக்களும் அல்லாஹ் வெகு விரைவில் கபூல் செய்கிறான். நம்மளுடைய ஹலாலான தேவைகள், நம்மளுடைய கஷ்டங்கள் முதல்ல நம்மளுக்கு விட்டு நம்மளே போகுது. நம்ம என்ன ஒரு சிக்கல்ல இருந்தாலும் சரி, இந்த சலவாத்தை நம்ம தொடர்ந்து ஓதி வரும்போது அந்த சிக்கல்ல இருந்து கூட நம்ம சீக்கிரமா வெளியேற முடியும். சுபஹானல்லாஹ். இந்த சலவாத்தை நம்ம தினமும் ஒரு முறை அல்லது 10 முறை, இல்லை உங்களுக்கு நேரம் இருக்கு, உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு திக்ரு நம்ம இன்னைக்கு எடுக்கலாம், இல்லை தினமும் நம்ம அன்றாடம் எடுக்கிற திக்ர் கூட வந்து நீங்க 100 முறை இந்த சலவாத்தை ஓதி வர்றது அதை விட ஆக சிறந்தது. இந்த சலவாத்தை 100 முறை நம்ம ஓதிட்டு நம்ம என்ன dua கேட்டாலும் சரி, அவ்வளவு சீக்கிரமா நம்மளுடைய துவாக்கள் வந்து அல்லாஹ் ஏத்துக்கிறான். ஏன்னா இந்த சலவாத்தே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு முறை நம்ம சலவாத்து வந்து ஓதிட்டு நம்ம dua கேட்கும் பொழுது அந்த சலவாத்தின் காரணத்தால அந்த சலவாத்து என்ன செய்யுது அப்படின்னா அல்லாஹ்விடத்துல முதல் வரிசையில கொண்டு போய் நம்மளுடைய சலவாத்து, அந்த நம்ம ஓதுன சலவாத்தின் காரணமால நம்மளுடைய துவாவை கொண்டு போய் நிறுத்துறாங்களாம்.
சுபஹானல்லாஹ், அவ்வளோ ஒரு சிறப்பு வந்து சலவாத்துக்கு இருக்குது. ஒவ்வொரு முறை நம்ம ஒரு துவா கேட்கறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் சலவாத்து ஓதுறது ஏன் அவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறத இந்த ஒரு நிகழ்வு மூலியமாகவே நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இன்ஷா அல்லாஹ் இதை நம்ம அன்றாடம் நம்ம ஓதிட்டு வரலாம். ஒரு மாத காலம் நீங்கள் ஓதிட்டு வந்து பாருங்க, எவ்வளவு மாற்றங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய வாழ்க்கையில ஆச்சரியங்களும் ஒவ்வொரு என்ன சொல்றது ஒவ்வொரு நம்மளுடைய துவாக்களும் கபூல் ஆகிறதும் ஒவ்வொரு பொருட்கள் மீதும் நம்மளுக்கு பரக்கத் அல்லாஹ் உண்டாக்குறதையும் நாம கண்கூடா பார்க்க முடியும். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம எல்லாரும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.